வணக்கம். தனுசு ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 9வது ராசி, பாக்கியஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். போன ஜென்மத்தில் வந்து நம்ம என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறோமோ அதுக்குண்டான நன்மையான பலனையும் தீமையான பலனையும் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய தனுசு ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை புனிதமான ஆன்மீக விஷயங்களையும் வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி தான் வந்து தனுசு ராசி. குரு பகவான் தான் இயற்கையான சுபகிரகம். குரு பார்வைக்கு கோடி குற்ற நிவர்த்திங்கிற ஒரு பழமொழி வந்து உண்டு. குரு பகவான் வந்து எந்த ஒரு பாவ கிரகத்தை பார்த்தாருனாலுமே வந்து அந்த பாவ கிரகத்துக்கு வந்து அந்த பாவத்தன்மைகள் வந்து விலகி அந்த கிரகம் வந்து நன்மையான பலனை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த குருவுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்ல தன்மைகள் வந்து இருக்குது. குருவுடைய ராசியில் நீங்கள் பிறந்ததுனால அடுத்தவங்களை வந்து மதிக்கிற தன்மை, பெரியவங்களை வந்து மதிக்கிற தன்மை, நாலு பேர்த்துக்கு அறிவுரை கொடுக்கறது, ஒரு நல்ல விஷயங்களை வந்து ஆலோசனைகளை வந்து கொடுக்கறது, இந்த தன்மைகள் வந்து உங்களுக்கு இயற்கையிலேயே வந்து இருக்கும். அப்புறம் வந்து ரொம்ப கௌரவம் பார்க்குறவங்க யார் அப்படின்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். ரொம்ப கௌரவம் பார்ப்பாங்க. கௌரவத்துக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன பங்கம் ஏற்பட்டதுனால அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மைகள் வந்து உங்களுக்கு இயற்கையிலேயே வந்து இருக்கும். சரி, இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்து அதிசாரத்தில் வந்து போயிருக்கார். ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ் ரெண்டுமே இருக்குது. 8ஆம் இடத்துக்கு ராசி அதிபதி போகிறது ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே வந்து அவர் வந்து அங்கே உச்சபலம் அடைகிறார், பலம் அடைகிறார். 5ஆம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தை வந்து பார்வை செய்வார். தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். ஸோ உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால தன வரவுகளில் வந்து எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. பொருளாதார வரவுகள் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா குடும்பாதிபதி 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கும் குருவுடைய பார்வை வந்து விழுகிறதுனால, தனஸ்தானத்துக்கும் வந்து குருவுடைய பார்வை விழுகிறதுனால பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. புதுசாக திருமணமாகி அந்த வரன் வந்து குடும்பத்தில் வந்து இணையிறது, இந்த மாதிரி குடும்பம் வந்து விருத்தி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
ராசி அதிபதி வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்மறையான பலன்களும் வந்து சில நேரங்களில் வந்து நடக்கும். நீங்கள் ஒன்று நினச்சிட்டு பண்ணிங்கன்னா அங்கே வந்து வேறு மாதிரி வந்து நடக்கும். எதிர்மறையான பலன்கள் அப்படிங்கிறது 8ஆம் இடம். ஒரு சில பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கும், ஒரு சில நெகட்டிவான விஷயங்களும் வந்து உண்டு 8ஆம் இடத்துல. அப்படிங்கும்போது ரெண்டு பலன்களுமே வந்து உங்களுக்கு கலந்து தான் வந்து நடக்கும். தனஸ்தானாதிபதி 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு குருவுடைய பார்வை விழுகிறதுனால முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க. பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 4ஆம் வீட்டையவே பார்வை செய்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ஆட்சி பலம் வந்து பெறார். குரு பார்வையில் வந்து இருக்கிறார். 5ஆம் அதிபதி வந்து 12ஆம் இடத்துல மறையிறது கொஞ்சம் மைனஸ் அப்படின்னாலுமே வந்து அவர் அந்த இடத்துல வந்து ஆட்சி பலம் பெறார், குருவுடைய பார்வையில் வந்து வர்றார். இது வந்து ஒரு சிறப்பான பலன்களை வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கொடுக்கும். 5ஆம் இடம் தான் வந்து பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையான பலன்களை வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. 5ஆம் அதிபதி வந்து பலமாகும் போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். ஆள் மனசு வந்து திருப்தியாக இருக்கும். அப்புறம் 12ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால ஒரு நிம்மதியான உறக்கம் வந்து இருக்கும். என்ன கவலை இருந்தாலுமே வந்து ஒரு நிம்மதியான ஒரு உறக்கம் வந்து இருக்கும். 12ஆம் இடத்தை சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பார்வை செஞ்சு 5ஆம் அதிபதி வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறனால வீட்டில் சுபகாரியங்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன விரைய செலவுகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். சரி, நவம்பர் மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நவம்பர் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் நவம்பர் 17ஆம் தேதி சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். நவம்பர் 24ஆம் தேதி புதன் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இந்த 3 கிரகங்கள் தான் வந்து நவம்பர் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகலை. ஸோ உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி லாபஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி லாபஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கடந்த மாதங்களில் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து நீச்ச பலத்தில் வந்து இருந்தார். இது வந்து ஒரு மைனஸான அமைப்பு. இவர் வந்து எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா நவம்பர் 3ஆம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் பயிற்சியாகி ஆட்சி பலம் வந்து பெறுவார். எப்பவுமே வந்து லாபஸ்தானாதிபதி வந்து ஆட்சி பலம் பெறும்போது தான் வந்து நல்ல லாபங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். எப்பவுமே பணம் எவ்வளோ தான் வந்தாலுமே வந்து அந்த லாபங்கள் வந்து தங்கணும் அப்படின்னா அந்த லாபாதிபதி வந்து பலம் பெறும்போது தான் வந்து அந்த லாபங்கள் வந்து உங்களுக்கு தங்கும்.
நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கும். மனசு வந்து திருப்தி ஆகும். ஒரு மனசு வந்து நிறைவாகணும் அப்படின்னா அந்த லாபஸ்தானாதிபதி வந்து பலம் பெறும்போது தான் வந்து அந்த மனசு வந்து நிறைவாகும். மெயினாக வந்து மூத்த சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். 11ஆம் அதிபதி வந்து 11ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுறது வந்து சிறப்பு. ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவானும் 9ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறது வந்து சிறப்பு தான். ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறது சிறப்பு தான். இப்போ அந்நிய நபர்கள், அந்நிய மொழி பேசுகிறவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி போயிருக்கிறது மட்டும் ஒரு சின்ன மைனஸு. மற்றபடி அவர் வந்து அங்கே போய் உச்சபலம் அடைகிறார். அதனால் ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே கலந்த பலன்கள் தான் வந்து உங்களுக்கு நவம்பர் மாதத்தில் வந்து நடக்கும். முக்கிய விதியாக வந்து லாபாதிபதி வந்து ஆட்சி பலம் பெறார். அதுக்கப்புறம் பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் வந்து ஆட்சி பலம் பெறது வந்து சிறப்பு தான். தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் 18, 19 அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரனோட இணைவில் வந்து பயணிப்பார். லாபஸ்தானாதிபதி கூட கோச்சார சந்திரன் வந்து இணைஞ்சு பயணிக்கும் போது அன்னைக்கு அந்த 2 நாட்கள் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். எப்போ? நவம்பர் 18, 19 அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினீங்கனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை வந்து கொடுக்கும், ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதனால் அந்த 2 நாட்களை வந்து நீங்கள் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா நவம்பர் 11, 12 அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. புதிய விஷயங்கள் எதுலேயுமே வந்து ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது எல்லோ கலர், மஞ்சள் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 3ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அது வியாழக்கிழமை நாளில் போய் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குரு பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.